ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் சுக்ரே பயிற்சி பழங்களை பற்றி தான் சொல்ல போறோம் பொதுவாக சுக்ரன் அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார் அந்த சுக்கரனானவர் ஒரு ராசியிலையும் முப்பது நாட்கள் இருப்பார் ஒரு மாதம் இருப்பார் அது போல இப்போ மேச மேசராசிலிருந்து ரிஷபராசியான தன்னுடைய சொந்த வீட்டுக்கு மாறப்போகிறார் அதுவும் கேட்டீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருந்து பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சரிங்களா இந்த காலகட்டத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கோ இந்த சுக்கர எப்படி இருக்க போகுது தான் இந்த பதிவில் இப்போ விரிவாக பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதன் வணக்கம் ஓம் குருப் யோனும நற்பவி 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 ஓம் காஞ்சி வாசாய வித்மகி சாந்த ரூபாய் தீமகி தன்னோ சதி செய்த பிரசோதியா என்னோட ஆத்மா ததி ஓமன மகா காளி வணங்குறேன் ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின் தீமகி தன்னோ அகோர பிரசோதியா பொதுவா சுக்கரன் மாசம் மாசம் பயிற்சி ஆகக்கூடிய ஒரு கிரகம் தான் இது சமீப காலமா இப்போ மாசத்து கிரகத்தோடைய பயிற்சியும் பார்த்துட்டு வராங்க அது கண்டன் கிடைக்குதோ கிடைக்காததோ அப்படின்றது கூட இல்லை ஆனா நவ கிரகத்தையுடைய பயிற்சியும் சொல்றதுதான் நல்ல ஒரு ஜோதிடனுக்கு விசேஷமான நன்மை தரும் ஏன்னா ஜோதிடர்கள் எல்லாருமே நாள்தோறும் நவகிரகத்தை பத்தி தான் மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுத்துன்னு வராங்க அதனுடைய பலாபலம் சொல்லிட்டு வராங்க அதனால் அவங்களுக்கு ஏற்படப்படும் நன்மை தைமை கூட அவங்க தீர்த்துக்கிறாங்க அதுக்குண்டான உபாயங்களும் அவங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் இந்த துறைக்கு வந்து வராங்க அப்படி இருக்கும்போது இந்த சுக்கர பயிற்சியை சொல்கிறதை நான் ரொம்ப சந்தோஷமாக சொல்ல போகிறேன் ஏன்னு கேட்டிங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத சுக்கர பயிற்சியாக இந்த சுக்கர பயிற்சி இருக்க போயிருது அஷ்டலக்ஷ்மி யோகம் தரும் சுக் சுக்கர பயிற்சி ஏன் அப்படி சொல்கிறேன்னா சுக்கரன் மேச ராசியிலிருந்து தன்னுடைய சொந்த வீடான ரிஷபராசிக்கு வருகிறார் ரிஷபராசி சாட்சாத் கிருஷ்ண பரமாத்மாவுடைய ராசியாக சொல்லப்படுகிறது அப்போது கிருஷ்ணன் இருந்தால் லக்ஷ்மியும் அங்கேதான் அவரோட தான் இருப்பான் அந்த லக்ஷ்மியார் சுக்கரனுடைய அதி தேவதையா சொல்லப்படுகிறார் அப்போ அந்த லக்ஷ்மியும் அங்க இருக்கிறார் பிறருடைய வீட்டில் அந்த சுக்கரன் சொந்த வீட்டுக்கு வர்றார் அப்போ எவ்வளவு சந்தோஷமான விஷயம் கிருஷ்ணபெருமாத்தோட அருள் மகாலட்சுமியோட அருள் அஷ்டலட்சுமியோட அருளும் கிடைக்க போகுது இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ராசிக்காரங்க மட்டும் இல்லை அந்த சுக்கிரனவர் பார்க்க ராசிகளையும் இருக்கக்கூடிய ராசி இடத்துடைய அதி பலங்களையும் சொல்லி விரிவாக எடுத்து சொல்லி இந்த சுக்கரன்வர் அசுரகுருவார் குருவார் அசுரர்களுக்கு தலைவனான அசுரகுரு என்று போற்றப்படுகிறார் அவர் இப்போ யாரோடு சேர்ந்திருக்கிறார் தேவகுரு என்று சொல்லப்படுகின்ற பிரகஸ்பதி ஆகிய குருவோடு சேர்ந்திருக்கிறார் இது பெரிய விசேஷம் இது மாதிரி நடக்கிறது சாதாரண விஷயம் அல்ல நீங்கள் கேட்கலாம் தேவகுருக்கும் அசுரகுருக்கும் குருக்கும் பகைதானே அவங்க எப்படி நல்ல பலன் தருவாங்க அங்கே தான் விஷயம் இருக்கு நல்லா கேட்டுங்க ஒரு ஒரு போட்டின்னு இருந்தால் அதில் வந்து ஒரு பேராசை பொறாமையெல்லாம் இருக்கும் ஒரு அரசாங்கத்து கூடங்க ஒரு அரசாங்கம் ஒரு உதவி பண்ணிச்சின மக்களுக்கு அது எதிர்கட்சி தலைவரும் பண்ணுவார் ஏன்னா நாளைக்கு அவர் வரணும் அப்படின்ற ஒரு விருப்பத்தில் மக்களுக்கு செய்வார் போட்டி போட்டுன்னு செய்வாங்க இவர் ஒன்று செஞ்சால் அவர் ஒன்று செய்வார் அப்போ கண்டிப்பாக அப்போ குரு ஒன்று செஞ்சால் சுக்கரன் கண்டிப்பாக செய்வார் சுக்கரன் செஞ்சால் குரு செய்வார் போட்டா போட்டி தான் அங்கே நிலவ போகுது போட்டி போட்டுன்னு அவங்க பலன்களை கொடுக்க போகிறாங்க நீ கொடுக்க போகிறியா நான் கொடுக்க போறியா அப்படின்னு தான் கொடுக்க போகிறாங்க அதனால் இந்த இப்பேற்பட்ட விசேஷமான சுக்கர பயிற்சியை கவனமாக கேட்டு நீங்கள் நற்பலனை பெறணும் இதை விட்டுட்டால் அதுக்கப்புறம் ரொம்ப வர்றது கஷ்டமான விஷயம் ஏன்னா குருவோடு சேர்கிறது கஷ்டமான விஷயம் அதனால் சுக்கரன் இருக்கும்போதும் குரு இருக்கும்போதும் ஓதா குறைக்கு இந்த சுக்கர பயிற்சி ஆகும்போது சூரியனும் இருக்கிறார் எப்படி தேவகுரு குரு பிரகஸ்பதி அசரகுரு சுக்கரன் சொல்லும்போது ராஜகிரகம் அதாவது நவகிரகத்துக்கு தலைவனாக விளங்கக்கூடிய அந்த சூரிய பகவானும் கூட இருக்கிறார் அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் சூரியன் சுக்கரன் குரு இந்த மூரும் சேர்ந்திருக்காங்க இந்த மூரை சேர்ந்திருக்கும்போது மக்களுக்கு நல்ல பலன்தான் கொடுக்க போகிறாங்க பொதுவாக அரசாங்கத்தாருக்கு நன்மை ஏற்படும் அரசாங்கத்துக்கு வந்து பல நாடுகள் பல வேலை இப்போது ஒரு மாநிலத்துக்கு ஒரு மாநிலம் உதவி பண்ணுவாங்க இல்லையா இப்போ நடக்கும் அது இல்லாமல் இப்போது அந்த மாநிலத்துக்கெலாம் வந்து மத்திய அரசாங்கம் வந்து உடவு செய்யாமல் கூட இருந்திருக்கலாம் இவங்க கேட்டிருக்கலாம் அவங்க த தடப்பட்டு கொடுக்க முடியாமல் சந்தை சந்தர்ப்ப சூழ்நிலை சரியில்லாமல் கூட கொடுக்காமல் இருந்திருக்கலாம் அதெல்லாமே இப்போ இந்த நாட்களில் கொடுக்க போகிறாங்க அப்போது பல வகையில் மக்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்க போகுது ஆன்மீகத்தில் இருக்க பெரியவர்கள் ஜோதிடர்கள் அருள்வாக்கு அருளாளர்கள் இவர்கள் மூலியமாகவே நல்ல விழிப்புணர்வு போகுது மக்களுக்கு இதெல்லாம் வந்து நடக்கப்போகுது கண்டிப்பாக போகுது இந்த சுக்கர பேச்சால் சுக்ரன் தன்னுடைய சொந்த வீட்டுக்கு வந்து மகாலட்சுமி அருள் கிடைச்சி பரிபூர்ணமாக கிடைச்சி அஷ்டலட்சுமி யோகம் என்ற யோகத்தோடு விளங்கி உங்களுக்கு பலனை வாரி வழங்க போகிறார் அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் நல்லா கேட்டுங்க ஒரு லட்சுமி அருள் இருந்தாலே பெரிய விஷயம் அஷ்டலட்சுமி அருள் கிடைக்கப்போகுது அப்போது இந்த பலன்கள் ரொம்ப நல்லதாக இருக்க போகுது நான் சொல்லக்கூடிய அந்த பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை கவனமாக கேட்டு அதனுடைய பரிகாரங்கள் இறை வழிபாடுகள் இதெல்லாமே நீங்கள் நான் சொல்வதை கேட்டு அப்படியே நடந்தீர்களானால் கண்டிப்பாக நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழப் போகிறீங்கன்னு வாழ்த்தி இந்த சுக்கர பயிற்சி எப்படி இருக்க போகிறது பன்னிரெண்டு ராசிகள் வழியாக சொல்ல போகிறேன் தனுசு ராசிக்கு உண்டான சுக்கரப்பயிற்சி தான் இப்போ பார்க்க போகிறோம் இதனால் வரைக்கும் தனுசு ராசிக்கு ஐந்தாம் இருந்த சுக்கர பகவான் இப்போது ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கார் இருந்தாலும் சொந்த வீட்டுக்கு வரார் அவர் உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு அதுக்கு உண்டான பல மொழியை சொல்ல போகிறார் பொதுவாக ஆறு எட்டு பன்னெண்டில் எந்த கிரகம் வந்தாலும் பெரும்பாலும் நன்மை அவ்வளோ செய்யாதுன்னு சொல்லுவாங்க இருந்தாலும் உங்கள் தனுசு ராசிக்கு உண்டான குரு ஆறில் இருக்கார் அவர் நன்மை தான் செய்வார் உங்கள் ராசி அதிபதி இல்லையா சுக்கரனும் அந்த உங்கள் ஆறாம் இடத்துல தான் இருக்கார் அப்போது சூரியனும் அங்கே இருக்கார் அப்போது ஆறாம் இடத்துல இந்த கிரகங்கள் பெரும்பாலும் சூரியன் சுக்கரன் குரு எல்லாமே நல்ல கிரகம் தான் சொல்லப்படுது அப்போ இவங்க வந்து அவ்வளோ கெடுதல் செய்ய மாட்டாங்க அந்த ஆறாம் இடத்துக்குண்டான பலன் என்ன கேட்டிங்கன்னா ரோக லோக சத்துருசாலன்னு சொல்கிறாங்க கடன் வழக்கு பிணி அப்போது கடன் கண்டிப்பாக கிடைக்கும்ன்றது தான் சொல்லப்படுது கடன் வாங்கி கடனை கொடுப்பீங்க அதுதான் இப்போ நடக்கும் போகுது அதை ஒரு பெரிய கடனை வாங்கி சின்ன கடன் நிறைய இருக்கும் நிறைய பேருக்கு இந்த பதிலை நான் அவன் சொல்லுவேன் சின்ன சின்ன கடன் நிறைய வாங்கிடுவாங்க அது ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க நாலு இடத்துலேருந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஃபோனில் தொல்லை பண்ணுவாங்க வீட்டுக்கு வருவாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்போது இதில் அவங்களுக்கே அந்த நேரத்தில் எப்பவுமே நல்லா கேட்டுங்க கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானே இலங்கை வேந்தன் சொல்லுவாங்க ராவணனை அந்த சண்டைக்கு ராமரோட சண்டைக்கு வரும்போது அது அந்த வார்த்தை இப்போ உங்களுக்கு புகுந்தோம் இந்த தனுசு ராசிகள் ஏன்னா ஆறில் வந்திருக்கும் போது நிறைய கடன் வாங்கியிருப்பீங்க பிரச்சனையாக இருக்கும் அதெல்லாம் கொடுக்க முடியாம இருப்பீங்க அந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவு வராது புத்தி தெளிவு இருக்காது அப்போது கூட பழகிறவங்க சொந்தக்காரங்க யாராவது சொல்லுவாங்க ஏன்பா இப்படி கஷ்டப்பட்டுருக்கேன் ஒரு பெரிய கடன் வாங்க ஒரு பெரிய லோன் எடுப்பா இந்த கடன்லாம் கடனெலாம் சரி ஒரே லோனாக இருக்கும் அவங்க தொல்லை இருக்காது அவங்க பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் ஆ அப்படியே ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி வாங்கி செய்வீங்க அப்போது அந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய கடன் வாங்கி சின்ன கடனெலாம் அடிச்சுடுவீங்க வழக்குகள் வந்து இருந்தால் வெற்றி பெறும் அது மூலிமா கூட ஒரு தீர்வு கிடைக்கும் இப்போ ஒரு வழக்கில் பணம் வர வேண்டிய ப வழக்காக இருந்ததுன்னு வச்சு அது சாதகமாக முடிஞ்சு அதில் கண்டிப்பாக வெற்றி கிடைச்சி அது மூலிமா கொஞ்சம் கடன் பிச்சு தீர்த்துட்டு நீங்கள் செட்டில் ஆகிடுவீங்க அது இல்லாமல் நோய் நுடிந்தால் கூட பெரும்பாலும் தனுசு ரகசியங்கள் நோய் நுடைய அவ்வளோ வராது வந்தாலும் அது தாமரை தண்ணீர் மாதிரி தான் இருக்கும் போயிடும் உங்களை விட்டு போயிடும் அது மாதிரி இருக்கப்படுது இது இல்லாமல் அந்த சுக்கரன் பண்டாம் இடத்தை பார்க்குறனால கண்டிப்பாக வெளியூர் வெளிநாடு பயணம் கண்டிப்பாக அமையும் அப்போது உங்களுக்கு அமையும் தொழில் மூலியமோ இல்லை வியாபாரம் மூலியோ இப்படி தான் அமையும் அப்போ போயிட்டு வரலாம் அது நீங்கள் போய்க்குங்க ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க வேலையிலேருந்து கண்டிப்பாக ஏற்றுங்க சில பேர் வந்து கேட்பாங்க இப்போ டிரான்ஸ்ஃபர் நடந்து ஓ பண்ணிட்டாங்களே போகலாமா வேணாமான்னு யோசிப்பீங்க அப்போ இது மாதிரி ஜோசியில் போய் பார்ப்பீங்க அருளாக சொல்கிறவங்கள பார்ப்பீங்க அப்படிப்பட்டவங்களுக்கு தான் இப்போ நான் சொல்கிறேன் இப்போ இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு ட்ரான்ஸ்பர் வந்தால் கண்டிப்பாக அதை ஏற்றுருக்குங்க ஏன்னா அதுக்குண்டான நேர காலம் வந்துருக்கே போங்க அப்போ அந்த ப பயணமாக போகணும் வேறு இடம் இடம் மாறணும் உங்கள் இன்னொரு பிரான்ச்சில் ஒரு பிரான்ச்சு மாற்றுறாங்கன்னா கண்டிப்பாக அதை சந்தோஷமாக ஏற்றுங்க அதனால நன்மை நன்மை தான் நடக்கும் அதனால் இது நடக்கப்போகுது தனுசு ராசிக்காரங்களுக்கு இப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து நஷ்டங்கள் பெரும்பாலும் குறையக்கூடிய நேரமாக தான் இப்போ அமைஞ்சிருக்கு அதனால் தெளிவான சிந்தனையோடு முடிவெடுத்து எது செஞ்சாலும் அதில் வெற்றி பெறுவீங்க இது இல்லாமல் நீங்கள் என்ன வந்து நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு எப்பவுமே உங்களுக்கு வந்து தான் சொல்லப்படுது ஏன்னா உங்கள் ராசியில் தான் மூல நட்சத்திரம் ஆஞ்சநேயர் பிறந்த நட்சத்திரம் அவருடைய அந்த விஸ்வரூப ஆஞ்சநேயர் வழிபட்டுவாங்க ரெண்டு ஆஞ்சநேயர் சில கோயிலில் சேர்ந்துருப்பாங்க எப்படி நம்ம இரட்டை பிள்ளையார்னு சொல்கிறோம் இல்லையா இந்த பதிவில் நம்ம சொல்லணும் இரட்டை பிள்ளையாரை வணங்குறதும் ரெட்ட ஆஞ்சநேயரை வணங்குறதும் ஒரு விசேஷம் விநாயகர் வந்து முதல் ஆஞ்சநேயர் வந்து முடிவு அதனால் ரெண்டு விநாயகர் சேர்ந்த மாதிரி வணங்குறதும் ரெண்டு வினா ஆஞ்சநேயர் சேர்ந்த மாதிரி வணங்குறதும் நல்லது அப்போது ரெண்டு ஆஞ்சநேயர் உள்ள கோயில்லாம் இருக்குது அதை விசாரித்து நீ கேள்விப்பட்டு போய் பாரு தரிசனம் பண்ணுவாங்க கண்டிப்பாக நல்லா நடக்கும் வியாழக்கிழமையில் சனிக்கிழமை வழிபட்டுவாங்க பெருமாள் வழிபடுங்க சிவனை வழிபட்டுவாங்க எல்லாமே அந்த குரு தட்சிணாமூர்த்தி வழிபட்டுவாங்க அது உங்களுக்கு உங்க தெய்வமாக சொல்லப்படுது அவரை வழிபட்டுவாங்க மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க தான தர்மங்கள் பண்ணும் பார்க்குனா படித்த பசங்களுக்கு இப்போது நிறைய பசங்களுக்கு இப்போல்லாம் இப்போது நிறைய பேர் பாருங்கள் இப்போது கிட்டத்தட்ட ஜூன் மாதம் வரப்போகுது நிறைய பேர் பீஸ் இல்லாமல் தான் வீட்டில் வச்சுருப்பாங்க குழந்தைங்களை யார் கொடுப்பா யார்கிட்ட கேட்கலாம் இப்படி தான் இருப்பாங்க ஸ்கூல் திறந்து கூட போகாமல் இருப்பாங்க பசங்கள் ஏன்னு கேட்டாக்கா உடம்பு சரியில்லை அதுன்னு சொல்லி ஏதோ ஒரு சாக்கு சொல்லுவாங்க ஆனால் உண்மையான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த படிப்பு கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் இருப்பாங்க அதெல்லாம் நீங்கள் கண்டுபிடிச்சி அதுக்கு செய்யுங்க அந்த உதவி செஞ்சிங்கன்னா அதை விட வேறு உதவியே கிடையாது நல்லா கேட்டுங்க கல்விக்கும் மருத்துவத்துக்கும் திருமணத்திற்கும் இது மாதிரிலாம் செஞ்சக்கூடிய உதவி ரொம்ப அளப்பரிய உதவியாக சொல்லப்படுது அதனால் நீங்கள் அந்த படிப்புக்கு கல்வி கேட்ட உதவி பண்ணிட்டு வாங்க கண்டிப்பாக தானதர்மம் நிறைய பண்ணுவாங்க குழந்தைங்களுக்கு நிறைய இனிப்புகள் வாங்கி கொடுங்க தான தருமம் பண்ணுங்கள் குழந்தைங்களுக்கு பால் இல்லாத கொஞ்சம் பால் வாங்கி கொடுங்க இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் இதெல்லாம் செஞ்சால் தனுசு ராசிக்காரர்களுக்கு பரிகாரமாக சொல்லப்படுதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த சுக்கர பயிற்சி கண்டிப்பாக நல்ல இதாக செய்ய போகுது அதில் பயன்பெறுங்க எல்லா நாளும் பெற்ற வாழ போடுங்க ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்து மிக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்